அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் வளர்பிறை Panchami அன்றைய தினம் அவசியம் அனைவரும் வழிபாடு செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த வாராகி வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்வது, இந்த வாராகி அன்னையை இந்த வளர்பிறை Panchami திதியில் நம்ம வழிபாடு செய்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அனைவருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதாவது கஷ்டங்கள், கடன்கள், நோய், இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை எல்லோருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளெல்லாம் நமக்கு முழுவதுமாக நீங்குவதற்கு, இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு வாராகி அன்னையை நம் மனதார நம்பிக்கையுடன் சரணடைந்தோமேயானால் நிச்சயமாக இது அத்தனை பிரச்சனைகளும் விரைவில் நம்மை விட்டு நீங்கும். குறிப்பாக கடன், அதாவது தீர்க்கவே முடியாத கடன் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது வாராகி அன்னையை நம்பிக்கையுடன் இந்த வளர்பிறை Panchami திதியில் நம்ம சரணடைந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்தால் விரைவிலேயே அந்த கடனை அடைப்பதற்குண்டான வழி என்பது நிச்சயமாக உண்டாகும். அதுபோல் எவ்வளோ மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டோம், நோய் குணமாகலை, வீட்டில் ஒரு ஒருத்தருக்காக ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு, ஆரோக்கிய குறைபாடு இருக்குது அப்படின்றவங்க நம்பிக்கையுடன் இந்த வாராகி அன்னையை இந்த Panchami திதியில் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமாக அந்த உடல் ஆரோக்கியம், பரிபூர்ண உடல் ஆரோக்கியம் என்பது உண்டாகும். அதுபோல் எதிரிகள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள், அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், இது போல் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் போல இருக்கக்கூடிய அன்னை தான் இந்த வாராகி அன்னை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருளை வாரி வழங்கக்கூடிய இந்த வாராகி அன்னையை இந்த Panchami திதியில் நம்ம வழிபாடு செய்தோம்னா நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உடனே நிறைவேறும். கொடுத்த பணம், மிக முக்கியமாக நம்ம யாருக்காவது பணம் கொடுத்துருப்போம், அவங்க ஏதோ கஷ்டத்துக்கு கேட்குறாங்களே உதவி செய்யணுன்ற நல்ல எண்ணத்தில் நம்ம பணம் கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க அந்த பணத்தை நமக்கு வாங்கின பணத்தை சொன்னபடி திரும்ப தரமாட்டாங்க. அந்த பணத்தை தராமல் நமக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளெல்லாம் ஏற்படுத்துவாங்க. அதுபோல் நம்ம பிறருக்கு கொடுத்த பணம் நம்மை தேடி திரும்ப வருவதற்கு வாராகி அன்னையை மனமுருகி நம்ம வணங்கி வழிபாடு செய்தோம்னா நிச்சயமாக நம்ம பணம் என்பது மீண்டும் நம்ம கைக்கு திரும்ப வரும். இது போல் எண்ணற்ற பலன்களை அள்ளி தரக்கூடிய இந்த வாராகி அன்னையை இந்த Panchami திதியில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னா ரொம்ப எளிய வழிபாடு தான். இதுக்கு ரொம்ப நிறைய பொருட்செலவோ அல்லது நேரமோ அதிகமாக தேவை அப்படின்றதெல்லாம் இல்லை. வாராகி அன்னைக்கு உகந்த நேரம் அப்படின்னா வாராகி அன்னை நம்முடன் பேசும் நேரம் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை. இந்த நேரத்தில் வாராகி அன்னைக்கு ஒரு தீபம், நல்லெண்ணெய் தீபம், வடக்கு நோக்கி ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி அந்த தீபத்திலேயே வாராகி அன்னை எழுந்தருளி இருப்பதாக நாம் நினைத்து வாராகி அன்னையை மனமாற பிரார்த்தனை செய்து நம்பிக்கையுடன் நம்முடைய வேண்டுதலை வைக்கும்போது நிச்சயமாக வெகு விரைவிலேயே நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வாராகி அன்னைக்கு தெரிந்த, உங்களுக்கு தெரிந்த வாராகி அன்னைக்கு உகந்த ஸ்லோகம், மந்திரம், பாடல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்வது என்பது மிக சிறப்பான அற்புதமான பலன்கள் எல்லாம் அள்ளித்தரும். அப்படி வாராகி அன்னையை பற்றி எதுவும் பாடல் தெரியவில்லை என்றால் நான் இப்பொழுது தரக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த பாடலை இந்த தினத்தில் இந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்யும்போது இந்த Panchami திதியில் நீங்கள் மனமுருகி வாராகி அம்மனுக்கு உண்டான இந்த பாடலை சொல்லி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு அதி அற்புத பலன்கள் எல்லாம் உண்டாகும். அந்த பாடலை இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. மிகவும் அதீத சக்தி வாய்ந்த இந்த வாராகி மகா மந்திரத்தை Panchami திதியில் வாராகி அன்னையை மனதார நினைத்து நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் பலிதமாகும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நல்ல பலன் என்பது நிச்சயம் உண்டாகும். இது போன்ற இந்த Panchami திதியில் தொடர்ந்து வாராகி அன்னையை நினைத்து ஐந்து Panchami திதிகள் வழிபாடு செய்பவர்களுக்கு கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல்கள் எப்பேற்பட்ட பிரார்த்தனைகளாக இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் வேண்டும் வேண்டுதல்கள் அனைத்தும் நூற்றுக்கு இருநூறு சதவீதம் நிச்சயம் விரைவில் நிறைவேறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.